Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் congress கட்சியின் செய்தி தொடர்பாளர் SRS Ibrahim அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா லோக்சபாவில் தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. 1 அல்ல 2 அல்ல 40 திருத்தங்களுக்கு மேலே அதில் திருத்தம் செய்யப்பட்டிருக்கு. குறிப்பாக அவங்க சொல்கிறாங்க, மாஃபியாக்கள் கையில் இருக்குது இந்த வக்பு வாரியம், அதை மீட்கத்தான் இந்த சட்டம் அப்படின்னு kirenrijiju சொல்கிறாரு. இந்த சட்ட திருத்தத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா, இதன் அடிப்படை கூற்று என்ன? இன்னைக்கு ஒரு சட்ட திருத்தம் வேணும் அப்படின்னா, இப்போ ட்ரிபிள் தலாக் மசோதாக்கு இவங்க வந்து சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வந்தாங்க. அது காரணம் என்னென்னா, ரெண்டு பேர் வந்து சுப்ரீம் கோர்ட்டை நாடினாங்க. தனக்கு தேவையான ட்ரிபிள் தலாக்கை வந்து எனது ஆண்கள் வந்து தவறான முறையில் யூஸ் பண்ணுறாங்க அந்த சரிய சட்டத்தை அப்படின்னு சொன்னனால, தனது சுப்ரீம் கோர்ட் அதாவது நீதிமன்றத்தை நாடுனனால அதில் வந்து எனது ட்ரிபிள் தலாக்கான சட்ட மசோதா முன்வரவு செய்யப்பட்டது. ஆனால் இப்போ என்ன கேள்வி அப்படின்னா, இந்த வக்பு சார்ந்த எந்த ஒரு கைட்லைன்ஸையோ இல்லை வந்து வக்புல மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்றோ ஒரு பிஏஎலோ பப்ளிக் லிட்டிகேஷனோ பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் ஃபைலையோ இல்லை வந்து ஒரு ரிட் பெட்டிஷனோ எதையுமே எந்த நீதிமன்றங்களையுமே மக்கள் யாரும் தாக்கல் செய்யலை. எதற்கான அடிப்படை கூற்றும் கிடையாது இந்த வந்து மசோதாவை திருத்தம் செய்ய வேண்டும்ன்றது. இதற்கு முழுக்க முழுக்க காரணம் பாஜகவுடைய அரசியல், இந்த காழ்ப்புணர்ச்சி அரசியல். காரணம் என்னென்னா, இந்த முறை இன்னும் கொஞ்ச நாளில் ஒரு 3 மாநில தேர்தல் வருது. அந்த இடத்துல எப்பொழுதும் போல 80-20க்கான அரசியலை கொண்டு வரணும். uttarpradesh தேர்தலும் வரப்போகுது. அப்போ அதெல்லாம் வந்து 80 80-20 அரசியல்னு சொல்லுவாங்கல்ல, அதை கொண்டு வரணுன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக waqfboard ஆக்கிரமிக்கப்பட்ட இடங்கள், waqfboard கபலீகரமாக இடத்தை ஆக்கிரமித்து விட்டது, இல்லை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து விட்டது போன்ற ஒரு தோணியை இல்லை இந்த தோணியை ஏற்படுத்துறாங்க.
இல்லை, பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க, மாஃபியா கையில் இருக்கு.
இந்த தோணி அப்படி ஒரு விஷயமே கிடையாது. அப்போ மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்றதே நீங்க எதன் அடிப்படையில் சொல்றீங்க?
இல்லை, ஒருத்தர் ஒரு தனி மனிதர் ஒரு சொத்தை விற்கணும்னா வக்பு வாரியத்துடைய தடை, அந்த அனுமதியை வாங்கணுங்கிற நிலையை வந்து தவறு அப்படிங்கிறாங்கல்ல.
அதாவது திருச்சியில் இந்த சம்பவத்தை நீங்கள் எதுக்கு சொல்றீங்கன்னா, திருச்சியில் திருச்செந்துறைன்ற ஒரு கிராமத்தில் ஒரு நபர் நேரடியாக போயிட்டு தன்னுடைய பெண் கல்யாணத்துக்கு ஒரு 1 ஏக்கர் 2 சென்ட்டை பதிய விரும்புகிறார். அப்போ அது வக்பு வாரியத்துடைய சம்மந்தப்பட்ட வக்ஃப் சொத்து அட்டாச்சாக இருக்குன்னும் போது அதோட என்ஓசி கேட்குறாங்க. அப்போ தான் தெரியுது, ஓ இந்த சொத்தெல்லாம் வக்பு வாரியத்தில் இருக்கா அப்படின்ட்டு. அப்போ இது இப்போ தான் பிரச்சனையே கிளம்புது. என்ன பிரச்சனை கிளம்புது அப்படின்னா, not only திருச்சியை பொறுத்தளவுக்கு ஒரு மாவட்டம் இல்லை, பல மாவட்டங்கள் அங்கே இருக்கக்கூடிய குறுநில மன்னர்கள் அன்றைய ஆண்ட ராணி மங்கம்மாள் செப்பு பட்டயத்தில் கொடுத்துருக்குறாங்க. அந்த அந்த போர்டை எதுக்காக நான் அது இஸ்லாமியர்கள் நலன் கருதி நன்கொடையாக கொடுக்கப்பட்டது தான் வக்பு வாரிய சொத்துக்கள். வக்பு வாரிய சொத்துக்கள்னா முதல்ல என்ன? வக்பு வாரியத்துக்கு வந்து வக்பு வாரிய கவர்மெண்ட் ஒன்று அந்த வக்பு வாரியத்துக்கான சொத்துக்களை தரலை. அதாவது மிகப்பெரிய தனவந்தர்கள், இஸ்லாமிய சமூகம் மீது அதிகமாக பற்று கொண்டவர்கள், இவர்கள் நன்கொடையாக கொடுக்கப்பட்டது தான் வந்து இந்த வக்பு வாரிய சொத்துக்கள். அதாவது இந்த இஸ்லாமிய சமுதாயம் நல்லா இருக்கணும், அதற்காக கொடுக்கப்பட்ட நன்கொடைகள். இது வந்து இஸ்லாமிய சமுதாயம் மட்டும் கொடுக்கல, இந்து பெருங்குடி மக்கள் தொப்புள் குடி உறவுகளும் தந்திருக்கிறாங்க, கிறிஸ்துவ தொப்புள் குடி உறவுகளும் தந்திருக்கிறாங்க. அப்போ இது வந்து தனிப்பட்ட ஒரு விருப்போட, அதாவது அந்த விருப்பத்தோடு கொடுத்துருக்குறாங்க. இந்த சொத்தை கையாள வேண்டும்ன்றது தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய பாஜகவுடைய அரசியல் சூழ்ச்சி, அரசியல் காழ்ப்புணர்ச்சியாக நம்ம பார்க்குறோம்.
இல்லை, மாற்று சமூகம் தானாக வந்து கொடுத்தாங்கன்னு சொல்கிறீங்க. ஆனால் அண்ணாமலை அவர்கள் ஒரு கேள்வி கேட்குறாருல, அதாவது 1500 ஆண்டு பழமையான கோயில் அங்கே இருக்குது, அப்புறம் எப்படி இது ஒரு வக்பு சொத்தாகும் அப்படின்னு அவர் ஒரு கேள்வி எழுப்பு.
அதாவது 1958 நில அளவீடு எடுக்கிறாங்க. யார்? வருவாய்த்துறை நேரடியாக நில அளவீடு எடுக்குது. அந்த நில அளவீடில் அந்த திருச்செந்துறை கிராமத்தில் 389 ஏக்கர் நேரடியாக அன்றைய ஆண்ட பாண்டிய மன்னர்கள், ராணி மங்கம்மா போன்ற மன்னர்களால் அன்றைக்கு இஸ்லாமிய சமுதாயத்தின் மீது பற்று கொண்டு நன்கொடையாக வழங்கப்பட்ட செம்பு பட்டயத்தின் அடிப்படையில் அந்த நில அளவீடு நடக்குது. அந்த நில அளவீடின் அடிப்படையில் தான் இந்த வக்புக்கான அந்த ப்ராப்பர்ட்டியை அட்டாச் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டியை எடுத்தோன்னே சரியான புல எண், சர்வே நம்பர்னு சொல்லுவோம்ல, கரெக்டான சர்வே நம்பரு, கரெக்டான டைட்டில் டீட்ஸு, இதெல்லாமே இருந்தால் தான் நீங்கள் பேரண்டல் டாக்குமெண்ட்ஸ், இந்த தாய் பத்திரம்னு சொல்கிறோம்ல, முந்தைய ஆதாரம் இருக்குல்ல, அதெல்லாம் தெளிவாக இருந்தால் தான் வக்பு போர்டில் நீங்கள் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி அட்டாச் பண்ண முடியும். நீங்கள் எடுத்தோடனே டைரெக்டாக போயிட்டு இங்கே இருக்க ரிப்பன் பில்டிங்கையோ இல்லை செக்ரட்டரியேட்டோ என்னோடது தான் அப்படின்னு சொல்லிட்டுலாம் டைரெக்டாக உரிமை கூற முடியாது. அப்போ உரிமை கூறுனா கூட அது தார்மீக அடிப்படையில், ஆதாரத்தின் அடிப்படையில் இருக்கணும். அதுதான் இன்றைக்கு வக்பு வாரியத்துடைய திருத்தச் சட்டம் 1995. இது congress இருக்கும் பட்சத்திலே திருத்தச் சட்டம் பண்ணாங்க. ஆனால் அதை எப்படி பண்ணாங்கன்னா, யாரெல்லாம் வக்பு வாரியத்துடைய இடத்தை ஆக்கிரமித்திருக்கிறார்களோ அவர்களுக்கு தகுந்தார்கள் போல அந்த வக்பு வாரியம் செயல்படலாம். இஃபட்டால் இதில் வந்து நம்மளுடைய இடத்தை ஆக்கிரமிச்சிருக்காங்களா, அவங்க வந்து பல வருஷமாக, நம்ம ஒரு 30 வருஷம் 35 வருஷம் இந்த இதுக்கான வரி கட்டிட்டோம்னா இந்த இடம் வந்து நம்மளுக்கு சொந்தம்னு தமிழக்கூடிய அரசாணை இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்க கோர்ட்டை நாடலாம் தாராளமாக. அந்த கோர்ட்டு முடிவு பண்ணி தாராளமாக அதை பாதிக்கப்பட்டவருக்கு இந்த இடத்தை கொடுக்கறதுக்கான இந்த சட்டம் வழிவகை செஞ்சிருக்கு. அப்போது இங்கே இருக்கும்போது இந்த வக்பு சட்டம் என்பது நீதிமன்றத்துக்கு கீழே தான் இருக்குது. இவங்க சொல்கிறது என்னமோ நீதிமன்றத்துக்கு அப்பால் இருக்க மாதிரியும், இதை டைரெக்டாக வந்து நாடாளுமன்றத்திலேயோ சட்டமன்றத்திலேயோ விவாதிச்சு தான் இதை ஒரு சட்டமாக ஏற்றி தான் இவங்களை கண்ட்ரோல் கொண்டு வரணுன்ற மாதிரியும், இது வந்து பயங்கர கொடூரமான சட்டம் போல ஒரு தோணியை ஒரு சித்தமைக்கிறாங்க இவங்க வந்து. இதுதான் வந்து இன்றைக்கு பாஜகவுடைய சூழ்ச்சின்னு சொல்கிறோம்.
இல்லை, இந்த 40 திருத்த சட்டத்தில் என்ன தவறு இருக்குன்னு நீங்கள் பார்க்குறீங்க? அதாவது பெண்களுக்கு உரிமை கொடுக்குறாங்க, ஒரு பிரச்சனை ஏற்படும் பொழுது ஒரு மாவட்ட ஆட்சியர் தீர்த்து வைக்கலாங்கிற உரிமையை கொடுக்குறாங்க, இதில் என்ன தவறு இருக்கு?
இது ஆல்ரெடி நடந்துட்டு இருக்கு. இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி அருமையான கேள்வி. இப்போ என்னன்னா, திருச்சியில் கிட்டத்தட்ட மணச்சநல்லூர், இந்த சூரிய போன்ற பல 24 கிராமங்களுக்கு மேலே இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தமிழக அரசாணை வெளியிட்டுக்கு 2022 என்னன்னா, என்ஓசியே தேவையில்லை, அங்கே பூர்வக்குடிகளாக உங்கள்கிட்ட பட்டா இடம் இருந்துச்சுன்னா, பட்டா இருந்துச்சுன்னா நீங்கள் வக்பு வாரியத்தில் என்ஓசி வாங்காமலே இந்த இடத்த பதிவு செய்து விடலாம் என்று தமிழகமே அரசாணை வெளியிட்டிருக்கு வக்பு வாரியத்துக்கு எதிராகத்தான். இப்போ வக்பு வாரியம் அதற்கு எதுக்கும் நாங்கள் வந்து மேல்முறையீடெல்லாம் செய்யலையே. யாருக்கு குறிப்பிட்டு தொப்புள் கொடி உறவுகளாக, இந்து சொந்தங்களாக, இஸ்லாமிய சொந்தங்களாக, மாமா மச்சனங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த சமுதாயத்தை பிளவுபடுத்தக்கூடிய காரியத்தில் பாஜக ஈடுபட்டு இருக்கும்போது தமிழக அரசு என்றைக்குமே தெள்ள தெளிவாக இந்த வக்பு வாரிய சட்டத்தில் இருக்கு. இது வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியில் கடவுளே நம்பிக்கை இல்லைன்னு சொல்ற ஆட்சியுடைய கூட்டணி வச்சிருக்கிறாங்க. திராவிட கழகத்துடைய கூட்டணியில் இருக்கிற ஆட்சி, அப்படிப்பட்ட ஆட்சியில இன்னைக்கு 8500 கோடி ரூபாய்க்கு மேல இந்து அறநிலையத்துறையுடைய சொத்தை மீட்டு எடுத்திருக்கிறாங்க. அப்ப இதல்லவா சமூக நீதிக்கான அரசு? நாங்கள் என்ன கேட்குறோம், இன்றைக்கு உங்களுக்கு என்ன தேவை, என்ன அடிப்படை இந்த சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வர்றதுக்கு? கிட்டத்தட்ட uttarpradesh த்தில் மட்டும் 1927 ஏக்கர், மத்திய பிரதேசத்தில் 1800 ஏக்கர் இராணுவ துறைக்கான நிலங்களை அபகரித்து வைத்திருக்கிறது. தனிப்பட்ட மக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு பிரைவேட் ப்ராப்பர்ட்டி எல்லாம் சேர்ந்து அபகரிச்சிருக்காங்கன்ட்டு 2018 சர்வேல இதே bjpgovernment தான் சொல்லுது. இப்போ இந்த இடத்த முதல்ல நீங்கள் மீட்டு கொண்டு வரணும், புரியுதுங்களா? இதை தாண்டி ரயில்வே டிபார்ட்மெண்ட்டோடைய பல ஏக்கரை வந்து நீங்கள் வந்து குஜராத் போன்ற மாநிலங்களில் ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த இடங்களை நீங்கள் மீட்டு கொண்டு வரணும். இதெல்லாம் விட்டுட்டு நேரடியாக வக்பு வாரியத்துக்குள்ளே நுழையிறது என்பது ஒரே ஒரு விஷயத்தை தெள்ள தெளிவாக காட்டுது. ஞான்வாப்பி போன்ற தனித்தனி பள்ளிவாசல்களோ மத வழிபாடு தலங்களில் இவங்க வந்து நாங்கள் எங்களோடதுன்னு உரிமை கொண்டாடுறதுக்கு பதிலாக வக்பு சொத்துக்களில் டைரெக்டாக இவங்க தலையிட்டுட்டாங்கன்னா ஒவ்வொரு பள்ளிவாசல்லையும் சமுதாய வழிபாடு தலங்களையும் இவங்க டைரக்டாக கண்ட்ரோல் கொண்டு வந்துட முடியும். அப்படின்றதுக்கான சட்டம் தான் இந்த முறை வக்பு திருத்த சட்ட மசோதா. இதில் மாற்றுக்கிறதே கிடையாது. காரணம் நான் என்ன கேட்குறேன், ஒவ்வொரு இடத்துலையுமே நீங்கள் பாருங்கள். இப்போ நீங்கள் கச்சத்தீவை பற்றி பேசிகிட்டு இருந்தீங்க. கச்சத்தீவு தேர்தலுக்கு முன்னாடி பேசப்பட்டது, அதற்கான என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? சைனாவுடைய எல்லையில் எல்லை ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கு, பல ஆயிரம் ஏக்கர் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு 30க்கும் மேற்பட்ட இடங்களில் பேர் மாற்றமே செஞ்சுருக்கிறாங்க. அந்த இடத்த மக்களிடத்துலேருந்து அந்த சைனாவிடமிருந்து எடுங்க. இதெல்லாம் விட்டுட்டு இங்கே நன்கொடைகளாக வழங்கப்பட்டது தான் வக்பு சொத்து. இங்கே வந்து யாரும் வந்து ஒருத்தவங்களிருந்து புடுங்கலை. இது வக்பு சொத்து என்பதுக்கு அடிப்படையாக ஆதாரம் வேணும். சும்மா எடுத்தோன்னே நீங்கள் வந்து வக்பு சொத்துன்னு நீங்கள் உரிமை கூறிட முடியாது. அதற்கு பட்டா இருக்கணும், யார் நன்கொடை கொடுத்தாங்களோ அதுக்கான டீட் இருக்கணும். இதெல்லாம் இருந்து சர்வே நம்பர்லாம் சரியாக இருந்தால் தான் வந்து இந்த சொத்து என்பது வக்புக்கு அட்டாச் ஆக முடியுமே தவிர்த்து நேரடியாக வக்பு சொத்துன்னு இவங்க டைரக்டாக வக்பு அறிவிச்சிட்டு போயிட்டா உடனே அந்த வக்பு சொத்தாக மாற்றவே முடியாது. இதை இன்றைக்கு kirenrijiju எப்படி சொல்றாரு அப்படின்னா, இவங்க நினைச்சதெல்லாம் இவங்க சொத்துன்னு சொல்லிக்கிறாங்க. 1500 வருடங்களுக்கு முன்பாக இருந்த கோயில் எப்படி வக்பு சொத்தாக மாறப்படும்? சார் நீங்க சொல்றது கரெக்டு. யாரும் அந்த திருக்கோயிலை எங்களுடைய சொத்து வக்பு சொத்துன்னு சொல்லலை. ஆனா அதற்கு பின்னாடி ஆண்ட மன்னர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து நன்கொடையாக இஸ்லாமிய சமுதாயத்துக்கு தந்திருக்காங்க. இஸ்லாமிய சமுதாயம் இங்க வந்து இஸ்லாம் என்பது ஒரு 1400 வருடங்களுக்கு பின்பாக உருவாக்கப்பட்ட மதம். அப்போ அப்படி இருக்கும்போது அது 1400 வருடங்களுக்கு முன்பாகவே இந்து கோயில்கள் அங்கே இருந்திருக்கு. அதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதற்கு பின்பாக ஆண்டாங்கல்ல அந்த மன்னர்கள், ராணி மங்கம்மா போன்ற குறுநில மன்னர்கள் எல்லாருமே அந்த இடத்துல இதை இஸ்லாமிய சமுதாயத்துக்காக கொடுத்துருக்குறாங்க. இப்போ அதை இல்லைன்னு சொல்ல முடியாது. அதுக்கான செம்புப்பட்டை ஆதாரம் இருக்குல்ல, அதன் அடிப்படையாக கொண்டு தான் இன்னைக்கு வக்பு வாரியம் வந்து இந்த சொத்து எங்களுதுன்னு சொல்றாங்க. வேற எதுவும் கிடையாது. இதில் டிஸ்பியூட்னே சொல்ல முடியாது.
ஆனால் ஒன்றிய அரசு வந்து இன்னும் சில முக்கியமான அதாவது பெரும்பாலும் இஸ்லாமியர்கள் வந்து பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லைன்னு சொல்கிறாங்க. இந்த வக்பு விஷயத்தில் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இன்னொன்று வந்து இந்த சன்னி முஸ்லீம்கள் வந்து ஷியா முஸ்லீம்கள், போரா முஸ்லீம்களை வந்து ஒதுக்குறாங்க, ஒரு உரிய அங்கீகாரம் இல்லைன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கு வந்து ஒன்றிய அரசு அந்த வக்பு சட்ட திருத்தத்தில் வந்து அவங்களுக்குலாம் ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கல்ல.
இல்லை, நீங்கள் அதை அப்படி மட்டும் பார்க்க முடியாது. ஆல்ரெடி 2002
இல்லை, இது வரைக்கும் அங்கீகாரம் கொடுக்கல. இப்போ ஒன்றிய அரசு சட்டம் போட்டிருக்கு.
இல்லை அங்கீகாரம் கொடுக்கல நீங்கள் எப்படி சொல்லுவீங்க?
இனி
அங்கீகாரம் கொடுத்ததுக்கான ஆதாரத்தை நான் சொல்றேனே. 2002 தமிழ்நாடுடைய வக்பு சேர்மனாக இருந்தவங்க வழக்கறிஞர் பதர் சையத் அவர்கள். நாங்கள் ஆல்ரெடி ஒரு வக்போட சேர்மனாகவே ஒரு பெண்களை நாங்கள் வச்சு அழகு பார்த்துருக்கோம். நீங்கள் எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்? பல்வேறு இடங்கள்ல இருக்கு. இன்னைக்கு கூட இந்தியன் யூனியன் முஸ்லீம் சார்ந்த ஃபாத்திமா முசாஃபர்ன்றவங்க இன்றைக்கு உறுப்பினராக இருக்காங்க. இதோ இங்கே பாருங்க, இன்றைக்கு கவர்மெண்டோடைய வெப்சைட்ல மண்டல கண்காணிப்பாளர் அதில் வந்து தெளிவாகவே போட்டிருக்கிறாங்க. ஆயிஷா என்பவர் இன்றைக்குமே இருக்காங்க. இன்னைக்கு கரண்ட்ல இருக்கிறவங்க மண்டல கண்காணிப்பாளராக வக்பு போர்டில் இருக்காங்க ஆயிஷா. இது மாதிரி பல பேர் இருக்கிறாங்க. நான் இதெல்லாம் லைனை எடுத்து காட்டேன்னா பல பேர் காட்டலாம். நான் என்ன சொல்றேன், இல்லை ஆல்ரெடி பெண்கள் இருக்கிறாங்கல்ல, பிரதிநிதித்துவம் கொடுக்கப்பட்டிருக்குல்ல, நீங்க என்ன புதுசாக பிரதிநிதித்துவம் கொடுக்க போறீங்க? இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய சில பிரிவுகள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நீங்க அங்கீகாரம் கொடுக்குறீங்க, அதை யாரும் நாங்கள் தடுக்கலையே, அதில் நாங்கள் எந்த வகையான மாற்றமும் சொல்லலையே. நீங்கள் சொல்றதுல என்ன சிக்கல்னா, அதில் மெம்பராக பிற மதத்தினரை நாங்கள் கொண்டு வருவோம் அப்படின்றதுல தான் சிக்கலே இருக்கு. இந்த ரெண்டு பேர் பிற மதத்தவரை கொண்டு வருவேன்னு சொல்றீங்கல்ல, நாங்கள் என்ன கேட்குறோம், இதே திருப்பதி தேவஸ்தானத்தில் நேரடியாக ரெண்டு இஸ்லாமியர்கள் போய் அதில் மெம்பராக இருக்க முடியுமா? இல்லை கிறிஸ்துவ மிஷினரியில் இந்துக்களோ இல்லை என்னது வேறு ஏதாவது சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அங்கே போயிட்டு ஒரு மெம்பராக இருக்க முடியுமா? இப்போ நான் வந்து வக்போர்டில் கை வச்சுட்டாங்க, அடுத்து கிறிஸ்துவ மிஷினரியில் கை வைக்க பார்க்குறாங்க. இதுதான் அவங்களுடைய ஐடியாலஜியே. இதில் இருக்கக்கூடிய பிரச்சனை தான். நம்ம இவ்வளோலாம் பேச வேணாங்க.
இல்லை, மாவட்ட ஆட்சியருக்கு உரிமை இருக்கு இல்லையா, அதுக்கு தானே சட்டம் கொண்டு வராங்க.
இல்லை இல்லை நான் என்ன சொல்றேன்னா, நீங்க கேட்குறீங்க மாவட்ட இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
இல்லை, மாவட்ட ஆட்சியர் எல்லாருமே இஸ்லாமியர்கள் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
நான் என்ன கேட்குறேன், நீங்க வந்து சுப்ரீம் கோர்ட்ல இருந்து ராமர் கோயிலுக்கான அறக்கட்டளை வச்சிங்கல்ல, அங்க மாவட்ட ஆட்சியரை ஏன் நீங்க வந்து அதில் மெம்பர் ஆக்கல? ஏன் மெம்பர் ஆக்கல? ஒரு குறிப்பிட்ட ஜாதியினர் மட்டும்தான் அந்த அறக்கட்டளையில, ராமர் அறக்கட்டளையில, ராமர் மந்திரோட அறக்கட்டளையில வந்து மெம்பராக இருக்கிறாங்க. ஏன் இருக்கிறாங்க? சரி, அவ்வளோலாம் விட்டுருங்க. அமிர்தசருடைய புனித பொற்கோயில் இருக்குல்ல, அதுல சீக்கியர் அல்லாத ஒரு ஹிந்துக்கள் மெம்பராக இருக்க முடியுமா?
விட்டுருமா சட்டம்? நீங்க சட்டத்தை போட்டு பாருங்க, அப்புறம் தெரியும். அப்ப இஸ்லாமியர்களை அவ்வளவு மெலிசா நினைச்சிட்டீங்க, அதுதானே உண்மை.
இல்லை, இந்து அறநிலையத்துறை இருப்பது போல அரசின் கட்டுப்பாட்டில் அரசு ஒரு துறை அமைச்சு நிர்வகிக்கிறது போல இஸ்லாமியர்களுக்கும் ஒரு சட்டம் வருது அப்படின்னு தானே சொல்கிறாங்க.
அதாவது இந்து அறநிலையத்துறை எப்போ உருவாக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீதி கட்சி இருக்கும் போது பல இடத்துல என்க்ரோச்மெண்ட்ஸ் நடக்குது. இந்து அறநிலையத்துறைக்கு சார்ந்து இந்து கோயில்களுக்கு சார்ந்த சொத்துக்களை என்க்ரோச்மெண்ட் பண்றாங்க. அப்ப நீதி கட்சி அன்றைக்கு கொண்டு வரப்பட்ட சட்டம் தான் இந்து அறநிலையத்துறைக்கான சட்டம். இப்போ நாங்கள் என்ன கேட்குறோம், அது ஒரு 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 கோரிக்கை இருந்தது, அதற்காக நீங்கள் திருத்த சட்ட மசோதாவை கொண்டு வரீங்க. இதற்கு என்ன கோரிக்கை இருந்தது சார்? இந்த பக்கம் நீங்கள் வந்து கச்சத்தீவு பிரச்சனை இருக்குது, கச்சத்தீவு பிரச்சனையை மீட்க உள்ள uttarpradesh மாநிலத்திலையும் மத்திய பிரதேச மாநிலம் 10,000 ஏக்கருக்கு மேலே இராணுவத்துறையுடைய இடத்தையே அபகரிச்சு வச்சிருக்கிறாங்க. அதை போய் மீட்க முடியல. ரயில்வே துறை இடத்தை மீட்க வச்சிருக்கலாம், அதுவும் போடல. இதெல்லாம் விட்டுட்டு சைனா எல்லையை ஆக்கிரமிச்சிட்டு இருக்கான் அந்த பக்கம், அதுக்கு கேள்வி கேட்கல. எதையுமே கண்டுக்காம நேரடியாக வக்பு வாரியத்தில் தலையிடுவதற்கான முழுக்க முழுக்க காரணம் இந்து முஸ்லீம் இடையே ஒரு மிகப்பெரிய மத பிரச்சனையை கிளப்பி அதன் மூலியமாக அரசியல் ஆதாயம் காண வேண்டும். வருகின்ற 3 மாநில தேர்தல் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பை அதிகமாக தருவதற்கான ஒரு யுக்தி தான் இந்த முறை வக்பு வாரியத்துடைய சட்ட திருத்த மசோதா. அப்படிதான் நம்ம எடுத்துக்க முடியும். அதுக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு இருக்கு. இப்போ நீங்க வந்து ஒரு 2 மதத்தை அடுத்த மதத்தை சார்ந்தவங்கள உள்ள போடுறீங்க மெம்பரா, அவங்க என்ன சொல்லுவாங்க, இல்லைங்க நீங்கள் வந்து இந்த கோயில் இந்த இடம் வந்து எங்களது இல்லைங்கன்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே சொல்கிற பிற மதத்தினவர்ன்றாங்க. ஆட்டோமேட்டிக்காகவே இந்த சமுதாயத்துக்கும் அந்த சமுதாயத்துக்கும் மோதல் உண்டாகுமா இல்லையா? பிற சமுதாயத்தை மோதலுக்கு உண்டாக்கி இந்த முறை அரசியலில் வெற்றி பெற வேணாம். இந்த டைம் மைனாரிட்டி பாஜகவாயிருச்சு. இந்த முறை தெளிவாக இனவெறியை தூண்டி மதவெறியை தூண்டி அதன் மூலியமாக அரசியலை முற்போக்கு காட்டி அடுத்த முறை மெஜாரிட்டியான இடத்தை பிடிக்கணுன்றதுக்காக தான் வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதா.
ஏற்கனவே பங்களாதேஷ் பிரச்சனை நாடு முழுவதும் இந்தியாவிலும் ஒரு பரபரப்பாக பேசப்படுது. வயநாடு பெருந்துயரமே இன்னும் நாடு முழுவதும் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த சூழலில் ஒன்றிய அரசு இந்த வக்பு சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வரக்கூடிய நோக்கம் என்ன?
வயநாடு விஷயத்தில் நீங்கள் பாருங்கள், மணிப்பூர் விஷயத்துலையும் பாருங்கள், இந்த இந்திய நாட்டு பிரதமர் அவர்கள் உண்மையாலே மக்கள் இடத்துல மிகப்பெரிய எதிர்ப்பு நிலையோடு தான் இருக்கிறாரு. அதன் காரணமாக தான் மணிப்பூருக்கும் அவர் போகல, அதன் காரணமாக தான் வயநாடுக்கும் போக மாட்டுறாரு. இப்போ நாங்கள் என்ன கேட்குறோம், எங்களுடைய துக்கத்தில் நீங்கள் பங்கிடாமல் எங்களுடைய அதிகாரத்தில் மட்டும் பங்கிடுவது என்பது எந்த வகையில் நியாயம்னு கேட்குறேன். நீங்கள் வந்து ஒவ்வொரு மாநிலங்கள்லையுமே நேரடியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை அல்லது ஆளுநர்கள் மூலியமாக கொள்ளைப்புற ஆட்சி ஒரு பக்கம் பண்ணுறீங்க, இன்னொரு பக்கம் மக்களுக்கு மிகப்பெரிய துயரம் ஏற்படுது, அதுக்கு நீங்கள் கண்டுக்க மாட்டீங்க. ஒரு விஷயம் தெரியுமா, சுரேஷ் கோபி அவர்கள் வென்றப்பட்டார்ல, அவருடைய பிள்ளை கல்யாணத்துக்கு கேரளா போயிருக்கிறாரு இந்திய நாட்டு பிரதமர். ஆனால் இங்கே டைரக்டாக வயநாடு சம்பவத்துக்கு வரல இதற்கு முன்பாக. அப்போ எந்த அளவுக்கு மக்கள் மீது அக்கறை கொண்டவராக இருக்கிறார். அதே rahulgandhi தலைவர் அவர்கள் நேரடியாக நாடாளுமன்ற விவகாரம் நடந்து கொண்டிருக்கும் போது கூட அதற்கான நேரத்தை ஒதுக்கி நேரடியாக தானும் தன் சகோதரி பிரியங்கா காந்தி அவர்களும் நேரடியாக சென்று கள ஆய்வு செய்து மக்களுக்கு 100 வீடு கட்டித்தருவோம்னு சொன்னாங்க. எங்களுடைய தமிழ்நாடுடைய Congress கமிட்டியுடைய அண்ணன் செல்வப்பெருந்தகை அவர்கள் 1 கோடி ரூபாய் நிவாரணம் வழங்கினாங்க. தமிழக முதலமைச்சர் அவர்கள் 5 கோடி ரூபாய் நிவாரணம் வழங்கினாங்க. பக்கத்து மாநிலம் கர்நாடகா சித்தராமையா அவர்கள் 100 வீடு கட்டித்தருவோம்னு சொன்னாங்க. இப்படி பல்வேறு தரப்புகள் இருந்து நிவாரணங்கள் எல்லாம் வழங்கப்பட்டு இருக்கும்போது PM care ஃபண்டுன்னு ஒரு அமௌண்ட்டை வாங்கினீங்க, அதுல இருந்தும் கொடுக்கல. எங்க உங்களுடைய தேசிய பேரிடர்ல இருந்து என்ன வகையான ஒரு மிகப்பெரிய உங்களுடைய அது அந்த அந்த மாநிலத்தின் மீது அந்த மாவட்டத்தின் மீது கருணை பார்வை காட்டினீங்க? நீங்க எந்த இடத்துல நீங்க அக்கறை கொண்டீங்க? இந்த கேள்வி தான். இதை தாண்டி இன்னொரு விஷயத்தை நான் சொல்றேனே, இந்த வக்பு வாரிய சட்ட மசோதா என்பது அண்ணல் அம்பேத்கர் அன்றைக்கே தெள்ளத் தெளிவாக வகுத்து வச்சுட்டு போயிருக்கிறார். ரைட் டு ஃப்ரீடம் அரசியலமைப்பு சட்டம் 26ல், அதாவது தெள்ள தெளிவான மத சுதந்திரத்துக்கான உரிமைகளில் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை பெறவும் சொந்தமளிக்க கொள்ளவும் அச்சொத்துக்களை சட்டங்களின்படி நிர்வகிக்கும் உரிமை உண்டுன்னு சொல்றாரு. இது வந்து அரசியலமைப்பு சட்டம் 26ல் தெள்ள தெளிவாக வருது. இப்போ என்ன கேள்வினா, அரசியலமைப்பு சட்டத்தை தொட்டு கும்பிட்டா மட்டும் பத்தாது, பேருக்குன்ட்டு இந்த கண்காட்சி பொருள் மாதிரிலாம் அதை அரசியலமைப்பு சட்டத்தை உண்மையாகவே பாதுகாக்க வேண்டும். அண்ணல் அம்பேத்கருடைய சொல்லையும் அரசியலமைப்பு சட்டத்தையும் பாதுகாக்காத அரசாக தான் பாஜக அரசு எல்லா நேரங்களிலும் இருந்து வருகிறது. இந்த முறை வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதா முழுக்க முழுக்க இஸ்லாமிய சொந்தங்களையும் எனது இந்து சொந்தங்களையும் பிரிவை ஏற்படுத்தி பிளவுகளை ஏற்படுத்தி அதன் மூலியமாக அரசியல் ஆதாயம் பெறுவதற்கான ஒரு திருத்த சட்ட மசோதாவை தவிர்த்து இது இப்போ இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுக்கு தேவையற்றது.
நன்றி. நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.